லூக்கா 8:7. முள் கூட வளர்ந்து அதை நெருக்கி போட்டது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலரிடம் தேவனுக்காக வாழ வேண்டும், தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஆசைகள் இருக்கும். அவர்கள் தேவபக்தியில் உயர்ந்து நிற்க வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்களே. அதே சமயம் மறுபக்கத்தில் பொருளாசை அல்லது வேறெந்த இச்சைகளுக்கு இசைந்து போகும் பழக்கத்தை கொண்டிருப்பார்கள். அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் மனநிலைக்கு தள்ளப்படுவார்கள். அது முட்செடிகளாக வளர்ந்து நல்ல ஆசைகளை பலன் கொடுக்க விடாமல் செய்துவிடும். எனவே கர்த்தருக்கேற்ற நல்ல ஆசைகளும் கொள்கைகளும் மட்டும் வைத்து பலன் தர முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தேவனை மகிமைப்படுத்தி வாழ ஆசையாய் இருந்து கொண்டே மறுபுறம் நான் என்ற மனநிலையும் சுய இச்சைகளையும் வளர விடாமல் பார்த்து கொள்வதில் கவனமாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.